ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு அம்மா கொஞ்சம் உடம்பு இல்ல. ஆஃபீஸ் போறதுக்கு முன்னாடி காலையில இருந்து லஞ்ச் வரைக்கும் நான் என்னென்ன செஞ்சிருக்கேன்னு பார்க்கலாம் வாங்க. காலையில எங்க வீட்ல எல்லாம் டிஃபன் தான் சாப்பிடுவாங்க. அதனால தோசைக்கு ஏத்த உருளைக்கிழங்கு குழம்பு வச்சிருந்தேன். மீதி அப்படியே ஒரு கப்ல போட்டு மூடி வச்சிருக்கேன், நைட் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து சுட்ட கத்திரிக்காவை தாளிச்சிருக்கோம். கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து அடுப்புல நல்லா சுட்டு அதோட தோலை உரிச்சு வெங்காயம், மிளகா, கொஞ்சம் புளி, தக்காளி இதெல்லாம் ஊத்தி நல்லா தாளிச்சிருக்கோம். அடுத்து பாத்தீங்கன்னா மதியத்துக்கு பச்சை பயிறு குழம்பு. அடுத்து வந்து கோவக்காவை நல்லா பொரியல் பண்ணியிருக்கோம். பச்சை பயிறு கடிச்சிட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு. இது வந்து காலையில பாப்பாக்கு வெண்டைக்காய் செஞ்சது, மீதி ஆயிடுச்சு, அவளுக்கு டிஃபனுக்கு கொடுத்துட்டு அந்த இது வச்சிருக்கோம். அவ்வளவுதான் நான் காலையில சமைச்சது.